ரூபாய் பனிரெண்டு லட்சம் வரை வருமான வரி கிடையாது என்று நிதியமைச்சர் nirmala sitharaman அறிவித்துள்ளார். இது பொதுமக்களிடையே சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு ரூபாய் பன்னிரண்டு லட்சமாக உயர்த்தி நிதியமைச்சர் nirmala sitharaman அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மக்களவையில் நிதியமைச்சர் nirmala sitharaman உரையாற்றினார். அப்போது வருமான வரி குறித்த முக்கிய அறிவிப்பை அவர் வெளியிட்டார். புதிய வருமான வரி முறையில் ஆண்டுக்கு ரூபாய் ஏழு லட்சமாக இருந்த உச்சவரம்பு ரூபாய் பன்னிரண்டு லட்சமாக உயர்த்துவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வரிச்சலுகையில் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் கழிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறுபவர்கள் இனி வரி கட்ட தேவையில்லை. இதனால் நடுத்தர மக்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீடுகள் அதிகரிக்கும் என்று நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் வீட்டு வாடகை டிடிஎஸ் பிடித்த வரம்பு ரூபாய் ஆறு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. முதியோருக்கான வட்டி வருவாயில் ரூபாய் ஒரு லட்சம் வரை வருமான வரி கிடையாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல இரண்டு சொந்த வீடுகள் வரை வரிச்சலுகைகள் பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.